அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பதிவு. அதாவது ஒரு பக்தையின் பதிவுன்னு வச்சுக்கோங்க. ஒரு முருகன் பக்தையின் பதிவுன்னே வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு முருகப்பெருமானை அவ்வளவு பிடிக்கும். எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து நான் வணங்கிய முதல் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை நான் எனக்கு விவரம் தெரிந்த வயதிலிருந்து நான் ரொம்பவுமே ஒரு பற்று முருகப்பெருமான் மீது. அதனால் நான் இந்த பதிவில் அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ ஒரு முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு கடல் சார்ந்த முருகன் கோவிலோ இல்லை மலை குன்றுகளில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கோ நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அதற்கப்புறம் உங்கள் வாழ்வில் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றம் ஏற்படும். இது வந்து கண்டிப்பாக ஏற்படும். அது வந்து தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ உங்கள் கிரகங்கள் மோசமாக இருந்தாலும் சரி, நேரம் மோசமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நம்முடைய தோஷத்தை பெருமளவு நீக்கக்கூடிய சக்தி அந்த கலியுக கடவுள் முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன் என்னோடய அனுபவம்னே வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு முறையும் முருகனுடைய கோவிலுக்கு போயிட்டு வரும்போது, நான் சொன்ன மாதிரி கடல் சார்ந்த கோவிலோ இல்லை மலை சார்ந்த கோவிலுக்கோ போயிட்டு வரும்போது கண்டிப்பாக இதை நான் ரொம்பவுமே உணர்ந்திருக்கேன். நம்ம ஏதோ ரொம்ப கஷ்டத்தில் தான் கண்டிப்பாக கோவிலுக்கு போவோம். திடீர்னு நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு பணப்பற்றாக்குறையோ இல்லை இந்த மாதிரி கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனம் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு வேண்டுதல், ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நம்ம போகும்போது கண்டிப்பாக சோதனை கொடுப்பார். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம போகிறதுக்குள்ளேயும் பயங்கர சோதனை இருக்கும். நம்ம கோவிலுக்கு போகிறதுக்குள்ளேயே நிறைய ஏதாவது தடங்கள், தடங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக, அதாவது நம்மளுக்கு நல்லது கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைய தடங்கள், என்ன சொல்கிறது, இனம் புரியாத கவலை இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கோவிலுக்கு எப்படியாவது நம்ம அடிச்சு பிடிச்சி போயிட்டோம் அப்படின்னா, அப்படி ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து போயிட்டு வந்த உடனே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் கண்டிப்பாக ஆகும். போயிட்டு வந்தோடனே எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. கண்டிப்பாக என்னுடைய நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், 100% கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். நீங்கள் என்ன வரம் வேண்டி போனீங்களோ அது கொஞ்சம் கால தாமதமானாலும் கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு தலம். இந்த முருகன் கோவில் தான் அந்த முருகன் கோவில் தான் நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை.
உங்களுக்கு மனதார பிடிச்ச, உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போனால் ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு முருகன் கோவில் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று திருச்செந்தூராக இருக்கலாம், பழனியாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஆறுபடை கோவில்களும் இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய முருகன் கோவிலாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல நன்மைகள் ஏற்படும். தொழில் ரீதியாக, மன ரீதியாக, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு எதிரிகள் தொல்லை இருந்துச்சு, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக மாறும். இல்லை குழந்தை வரம் இல்லை, திருமணம் நடக்கலை, இந்த மாதிரி எந்த சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். உங்களுக்கும் இதே மாதிரி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது திருப்பம் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.